Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நம்ம பிப்ரவரி மாத வானிலை அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தோம், பிப்ரவரி ஐந்து ஆறு ஆகிய தேதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தளவிற்கு பனிப்பொழிவு, மழைப்பொழிவு மற்றும் வெயில் என அனைத்துமே இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தோம். அதே போல கடந்த சில நாட்களாக தொடர்ந்து இரவு நேரத்துல பனிப்பொழிவும் பகல் நேர வெப்பநிலையும் படிப்படியாக அதிகரித்து வந்ததையும் பார்க்க முடிந்தது. இந்த சூழல்ல இன்று காலை முதல் மத்திய கடலோர மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பா கடலூர், புதுச்சேரி போன்ற பகுதிகளில் லேசான மழையும், நமக்கு மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மிதமான மழையும் பதிவாகியிருக்கு. ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் சற்றே கனமழையும் பதிவானதை பார்க்க முடிந்தது. இந்த மழைப்பொழிவு நாளை காலையுடன் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல விலகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே போல நாளை வரையிலான காலகட்டத்தில் இன்று இரவு, நாளை பகல் நேரத்துல தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி, தேனி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை, காக்காட்சி போன்ற பகுதிகளிலையும், தென்காசி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளிலையும் ஒரு சில இடங்கள்ல இன்று இரவு, நாளை பகல் நேரத்துல கனமழை இருக்கக்கூடும்னு எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக குற்றால அருவிகள்ல நீர் நீர் வரத்து மீண்டும் வருவதற்கான ஒரு வாய்ப்புகளும் சூழலும் இருக்கு. காவிரி டெல்டா மாவட்ட விவசாயிகளை பொறுத்தளவிற்கு விவசாயிகள் அறுவடை பணிகளை தாராளமாக நாளை முதல் தொடரலாம். அதே போல மீண்டும் வந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதியை ஒட்டி ஓரிரு நாட்கள் இதே போன்று ஒரு வானம் மேகமூட்டமான ஒரு சூழலும் லேசான மிதமான மழையும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு அறுவடை பணிகளை முழுமையாக பாதிக்காது. அதே சமயத்தில் அன்று ஓரிரு நாட்கள் மட்டும் சற்று எச்சரிக்கையாக அறுவடை பணிகளை விவசாயிகள் மேற்கொள்ளலாம். மற்றபடி அறுவடையை பாதிக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை. நாளை முதல் இன்றைய தினம் நிலவிய அந்த குழப்பமான வானிலை என்பது நாளை முதல் காவிரி டெல்டா மாவட்டங்களில் விலகிவிடும். நாளை பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் அனைத்து மாவட்ட விவசாயிகளுமே வட மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்ட விவசாயிகள் அறுவடை பணிகளை மழை அச்சமின்றி மேற்கொள்ளலாம். மீண்டும் பிப்ரவரி மத்திய பகுதிகளில் ஓரிரு நாட்கள் இது போன்ற ஒரு லேசான மிதமான மழை இருக்கும். அது குறித்து அச்சப்பட தேவையில்லை. இது ஒரு விழா காலமாக இருப்பதன் காரணமா நிறைய பேர் திருமணம் போன்ற தேவைகளால அறுவடை பணிகளை சற்று ஒத்தி வச்சிருப்பீங்க. ஒத்தி வைத்திருந்தாலும் அச்சமின்றி நீங்க எப்போது திட்டமிட்டிருக்கீங்களோ அந்த சமயத்திலேயே நீங்க அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். பிப்ரவரி மாதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் பெருமழைக்கோ கனமழைக்கோ வாய்ப்புகள் இல்லை. இடையூறு கொடுக்கும் லேசான மிதமான மழை ஓரிரு நாட்கள் அமையும். இன்றைய தினத்தோட இன்றைய மழை நிறைவு பெறும். மீண்டும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு மழை இருக்கு. பிப்ரவரி இருபதுக்கு பிறகு இறுதியில ஒரு தாழ்வு பகுதி உருவாகி ஒரு லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது குறித்து அச்சப்பட தேவையில்லை. அதே போல பின்பட்ட சம்பா தாளடி செய்த விவசாயிகளுக்கு இந்த லேசான மிதமான மழை சற்று சாதகமாக அமையும்னு எதிர்பார்க்கலாம். இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். இன்றைய தினம் காவிரி டெல்டாவில் நிலவிய மழை வானிலை நாளையுடன் விலகும். தென் மாவட்டங்கள்ல நாளை மாலை வரைக்கும் மழை வானிலைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறகு மீண்டும் பகல்ல வந்து வெயிலும் தெளிவான வானமும் இரவு நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த மழைப்பொழிவு பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அதை ஒட்டிய நாட்கள்ல ஓரிரு நாட்கள் மழை வானிலை திரும்பும். அதன் பிறகு பகல் நேர வெப்பநிலையும் படிப்படியா அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த கோடை காலம் எப்படி இருக்கும், கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் எப்படி இருக்கும் என்பது குறித்தான அறிக்கை அடுத்த பதிவுல நம்ம பார்ப்போம். இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். நன்றி.